கிருஷ்ணப்பள்ளி அப்படிங்கிற கிராமத்துல ரோஜா சாந்தம்மா அப்படிங்கிற மாமியார் மருமக இருந்தாங்க. சாந்தம்மா ரோஜாவை பத்தி யோசிச்சுக்கிட்டு இருந்தாங்க. எதுக்கு அப்படின்னா அவளோட பிஸ்னாரி தனத்தினால மாமியார ரொம்ப இம்சை பண்ணிக்கிட்டு இருந்தா. அது வெயில் காலம் ஆனதுனால மாமியார் ரொம்ப கவலைப்பட்டுக்கிட்டு அவங்களோட மனசுல, வீட்டுக்கு பின்னால மாங்காய் பழம் ரொம்ப நல்லா காய்ச்சிருக்கு, நான் ரொம்ப நாளாவே அந்த பழத்தை வெட்டி சாப்பிடணும்னு யோசிச்சேன். ஆனா இப்ப அந்த பழத்தை இவ என்ன பண்ணி வச்சிருக்கானே தெரியல. இவ என்ன சாப்பிட விடுவாளா இல்லையானே எனக்கு பயமா இருக்கு அப்படின்னு பாத்துக்கிட்டு இருக்கும் போதே மருமகளான ரோஜா வீட்டுக்கு பின்னாடி போனா. மாமியாரும் அவ பின்னாடியே போனாங்க. மருமக ரோஜா பழத்தை பிரிச்சுக்கிட்டு இருந்தா. ஐயோ, இப்ப இந்த பழத்தை பிரிச்சு இவ என்ன பண்ணுவான்னு தெரியலையே, இவகிட்ட போய் கேக்கலான்னு பார்த்தா என்ன ஏதாவது சொல்லிடுவான்னு பயமா இருக்கு அப்படின்னு மாமியார் பாத்துக்கிட்டு இருக்கும் போதே ரோஜா அந்த பழத்தெல்லாம் பிரிச்சுக்கிட்டு வந்து வீட்டுக்குள்ள இருக்கிற 2 ஃப்ரிட்ஜ்லயும் அடுக்கி வச்சுட்டா. இப்படி மறுவது நாள் காலையில, கண்டிப்பா அத்தை இந்த மாங்காய் பழத்தை கேட்பாங்க, ஆனா அவங்களுக்கு நான் சரியா பதில் சொல்லணும், இந்த மாங்காய் பழத்தை கொடுக்க கூடாது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அப்பவே அவளோட மாமியார் வந்து, அம்மா ரோஜா, ரொம்ப தாகமா இருக்கு, மாங்காய் பழத்தை பிரிச்சியே அதுல மாங்காய் ஜூஸ் போட்டு குடுக்கறியா? சரிங்கத்த குடுக்கறேன் அப்படின்னு அந்த மாங்காய் ஜூஸ கொஞ்சோண்டு ஊத்தி கொண்டு வந்து கொடுத்தா. மாமியார் அந்த ஜூஸ பார்த்துட்டு, ஐயோ இவ சரியான பிஸ்னாரி போல, கிளாஸ் நிறைய கொடுக்காம கொஞ்சோண்டு ஊத்தி கொடுத்திருக்காளே. அப்ப ரோஜா தன்னோட மனசுல, அத்தை நீங்க என்ன என்ன நினைச்சிருக்கீங்கன்னு எனக்கு ரொம்ப நல்லா தெரியும், இப்போ நான் யாருன்னு காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு மாமியாருகிட்ட, அத்தை என்னத்த கிளாஸையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க, என்னடா இவ கொஞ்சோண்டு ஊத்திருக்கா அப்படின்னு யோசிக்கிறீங்களா? இல்ல அத்தை, இத அடிக்கடிக்கு குடிக்குவோம், நீங்களும் அடிக்கடிக்கு கேப்பீங்கல்ல, ஒரே வாட்டி குடிச்சு காலி ஆயிடக்கூடாதுல, அதுக்குதான் கொஞ்சம் கொஞ்சமா குடுத்துக்கிட்டு இருக்கேன். ரொம்ப நல்ல வேலை செஞ்சம்மா அப்படின்னு அந்த ஜூஸ் குடிச்சிட்டு அங்கிருந்து அந்த பக்கம் போயிட்டா. அப்போ ரோஜா தன்னோட மனசுல, அத்தை மெதுவா வெளிய போய் மாங்காய் பழத்தை சாப்பிடணும்னு ஆசைப்படுவாங்க, ஆனா மாங்காய் பழத்தை சாப்பிடாத மாதிரி நான் தான் காவலுக்கு இருக்கணும். இப்படி என்ன வேலை செஞ்சா கூட ஃப்ரிட்ஜு கிட்டே நின்னுக்கிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருந்தா. மாமியார் இத கவனிச்சு, ஐயோ இவ சரியானவ போல, நான் எங்க மாங்காய் பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவேன்னு ஃப்ரிட்ஜு பக்கத்துலயே நின்னுக்கிட்டு காவலா இருந்துகிட்டு வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கியா, நான் எப்படியாவது எடுத்து சாப்பிட்டே ஆகுவேன் பாரு. அப்ப ரோஜா தன்னோட மனசுல, அத்தை நீங்க எவ்வளவுதான் பிளான் பண்ணாலும் என்னோட அனுமதி இல்லாம மாங்காவை எடுக்க முடியாது அப்படின்னு யோசிச்சா. அப்புறம் மாமியார் வந்து ஃப்ரிட்ஜ ஓபன் பண்ணப்போ ரோஜா அவங்க கிட்ட வந்து, அத்தை என்ன வேணும்? ரொம்ப தாகமா இருக்குமா, சில்லுன்னு தண்ணி ஃப்ரிட்ஜில் இருக்கும்னு எடுக்க வந்தேன். ஜில்லுன்னு தண்ணி ஃப்ரிட்ஜில் இல்லைங்க அத்தை, ஃப்ரிட்ஜு இப்போ ஃபுல்லா இருக்குல்ல, அதுல தண்ணி வைக்க முடியாதுன்னு வெளியே பானையில வச்சிருக்கேன், போய் குடிங்க. அத்தை சரின்னு சொல்லி மருமகளை திட்டிக்கிட்டு வெளியே வந்து, அட, சரியான நாசமா போனவ, நான் எப்படியாவது மாங்காய் பழத்தை பிரிச்சு சாப்பிடுவேன் அப்படின்னு எனக்கு தெரியாமையே எல்லா பழத்தை பிரிச்சு ஃப்ரிட்ஜில் வச்சிருக்கா அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு நின்னுக்கிட்டு இருக்கும்போது பக்கத்து வீட்டு காந்தம்மா கையில ஏதோ எடுத்துக்கிட்டு வந்து, என்ன அண்ணி வெளியே நின்னுக்கிட்டு இருக்கீங்க? என்ன உங்க மருமக வெளியே தள்ளிட்டாளா என்ன? என் மருமக பிசுனாரி, ஆனா கழுத்தை புடிச்சு வெளியே தள்ளுற அளவுக்கு கெட்ட ஒன்னும் கிடையாது. எதுக்கு வந்த சொல்லு? இல்ல அண்ணி, நேத்து மீன் குழம்பு வச்சேன், இப்போ காலையில வெளியே கிளம்பிட்டான், இன்னும் சாயங்காலம் தான் வருவேன். என் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு போனா மீன் குழம்பு கெட்டு போயிடும், அதனாலதான் இங்க கொண்டு வந்தேன், சாயங்காலம் எடுத்துக்கிறேன் அப்படின்னு சொன்ன உடனே மாமியார் இப்படியாவது ஃப்ரிட்ஜு கிட்ட போலாம் அப்படின்னு ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. இதுல என்னமா இருக்கு, குடு நானே கொண்டு போய் வைக்கிறேன் அப்படின்னு அந்த டிஃபன் பாக்ஸை எடுத்துக்கிட்டு ஃப்ரிட்ஜு கிட்ட வந்தப்போ மருமக பார்த்தா, அத்தை காந்தையா அத்தை கிட்ட சொல்லலையா எங்க ஃப்ரிட்ஜு காலியா இல்லைன்னு? காலியா இல்லைன்னு இதை திருப்பி கொண்டு போய் கொடுத்துருங்க, ஏதாவது ஒரு இடத்துல இடம் இருக்கான்னு பாக்குறேன் அப்படின்னு சொல்லி மெதுவா ஃப்ரிட்ஜை திறந்து ஒரு மாங்காய் பழத்தை எடுத்துக்கிட்டா. அதுக்கப்புறம், ஆமா ஆமா இதுல இடமே இல்ல, திருப்பி கொடுத்துட்டு வந்துடுறேன் அப்படி சொல்லி அங்கிருந்து கிளம்பும்போது, அத்தை கொஞ்ச நேரம் இருங்க அப்படின்னு ஃப்ரிட்ஜில் இருக்கிற மாங்காய் பழத்தை எண்ணிக்கிட்டு இருந்தா. அட, இந்த மாங்காய் பழத்தை இவ எண்ணி வச்சிருக்கா போல, இதுல ஒண்ணு குறைஞ்சா கூட என்னதான் சந்தேகப்படுவா, ஐயோ என்ன பண்றது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கும் போதே மருமக, அத்தை கணக்கு சரியாதான் இருக்கத்த. அந்த வார்த்தையை கேட்ட உடனே தன்னோட மருமக தப்பா கணக்கு போட்டு வச்சிருக்கணும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே வெளியே வந்து சந்தோஷமா அந்த மாங்காய் பழத்தை சாப்பிட்டு காந்தம்மா வீட்டுக்கு போய் திருப்பி குழம்ப கொடுத்துட்டு வந்தாங்க. எப்படியாவது அந்த ஜூஸ கூட எடுத்து குடிக்கணும், அந்த சாறுல அல்வா செஞ்சு சாப்பிட்டா எவ்வளோ நல்லா இருக்கும், ஆனா இதை எப்படி வெளியே எடுக்கிறது அப்படின்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தா. அதுக்குள்ள மருமகளுக்கு போன் வந்தது. வீட்டுக்குள்ள சிக்னல் இல்ல அப்படின்னு அவ வெளியே கொண்டு வந்து பேச ஆரம்பிச்சா. மருமகளை கவனிச்ச மாமியாரு உடனே போய் ஃப்ரிட்ஜ திறக்கலான்னு பார்த்தாங்க. ஆனா மருமக ஃப்ரிட்ஜ பூட்டு போட்டு வச்சிருந்தா. சாவிய தேடிக்கிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் மருமக வெளிய போன் பேசிக்கிட்டு கையில சாவி வச்சுக்கிட்டு இருந்தா. சாவிய தேடி தேடி அசந்து போய் ஒரு பக்கம் உக்காந்தாங்க. அதுக்குள்ள மருமக வந்து, என்ன அத்த ஃப்ரிட்ஜு சாவிய தேடி தேடி அலசி போனவங்க மாதிரி இருக்கீங்க? ஃப்ரிட்ஜு சாவிய நான் எதுக்காகம்மா தேட போறேன்? எனக்கு நீ பூட்டு போட்ட விஷயமே தெரியல. ஆமா, எதுக்காகம்மா ஃப்ரிட்ஜ பூட்டு போட்டு வச்சிருக்க? ஏன் பூட்டு போட்ட அப்படின்னா நீங்க போய் மாங்காய் பழத்தை எடுத்து சாப்பிட்டுருவீங்க. மாங்காய் பழத்தை அதிகமா சாப்பிடுறது உடம்புக்கு நல்லதில்ல. நான் உங்களுக்கு உடம்பு கெட்டு போயிடும் அப்படின்னு தான் கொடுக்கறது இல்ல. ஆனா நீங்க தான் என்ன தப்பா புரிஞ்சிருக்கீங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே மாமியாருக்கு கோவம் வந்து, ஏண்டி, உன்னோட பிஸ்னாரி புத்தி எப்படின்னு எனக்கு தெரியாதா? நீ எதுக்காக ஃப்ரிட்ஜை பூட்டு போட்டு வச்சிருக்க? மரியாதையா சாவி இப்படி கொடுத்துரு, இல்லைன்னா நான் என்ன பண்ணுவேன் எனக்கே தெரியாது. அப்படி பேசுறது பார்த்து மருமக ரொம்பவே பயந்துட்டான். என்ன அத்தை, என்னைக்கும் இல்லாம இன்னைக்கு சாவி கேக்குறீங்க? அப்படி என்னத்த இவ்ளோ கோவப்படுறீங்க? நீ மட்டும் இப்ப ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணலனா என்னோட உண்மையான மூஞ்ச என்னன்னு நீ பார்க்க வேண்டியதா இருக்கும். தொரடி ஃப்ரிட்ஜ. அப்படி மிரட்டின உடனே மருமக கிச்சனுக்கு போய் ஃப்ரிட்ஜை ஓபன் பண்ணா. உடனே மாமியார் அவங்களுக்கு தேவையான பழங்களை சாப்பிட்டு ஜூஸையும் குடிச்சாங்க. ஐயோ, என்ன இந்த அத்தை இவ்ளோ சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க, நிறுத்தலான்னு பார்த்தா என்னைய அடிச்சிருவாங்கன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மருமக மாமியார்கிட்ட மெதுவா போய், அத்தை உங்க பையனுக்கும் வெய்யுங்க அத்தை, மொத்தமா நீங்களே சாப்பிட்டா அவரு மட்டும் என்ன சாப்பிடுவாரு? 2 ஃப்ரிட்ஜ் நிறைய மாங்காய் பழத்தை அடக்கி வச்சிருக்கியே, நான் எவ்வளவு மாங்காவை சாப்பிட்டேன்? 3 மாங்காய் பழம் சாப்பிட்டேன், 1 லிட்டர் ஜூஸ் குடிச்சேன், அவ்வளவுதானே? நான் குடிக்கும்போது ஏதாவது பேசி என்னை தடுத்தேன்னு வச்சுக்கோ, அதுக்கப்புறம் நான் சும்மாவே இருக்க மாட்டேன் பாத்துக்கோ. சரிங்கத்த, எனக்கும் கொஞ்சம் மாங்காய் பழத்தை கொடுங்க சாப்பிடுறேன். சரின்னு மாமியாரு அவளுக்கும் மாங்காய் பழத்தை கொடுத்தாங்க. அப்போ சரின்னு மருமக இன்னைக்கு ஒண்ணு, நாளைக்கு ஒண்ணு, நாளன்னைக்கு ஒண்ணு அப்படின்னு மருமக ஒவ்வொரு நாளுக்கும் எடுத்து வச்சா. இன்னைக்கு கொஞ்சம் ஜூஸ் குடிச்சு அப்படின்னு வீட்டுக்குள்ள போக பார்த்தப்போ, ஏண்டி பிஸ்னாரி, 3 நாளைக்கு 3 மாங்காய் பழத்தை சாப்பிடலான்னு உள்ள கொண்டு போய்கிட்டு இருக்கியா? அது இல்ல அத்தை, நான் வீட்டுக்குள்ள போய் உக்காந்து சாப்பிடலான்னு தான் உள்ள கொண்டு வந்தேன். உன்னோட பிஸ்னாரி புத்தி என்னன்னு எனக்கு தெரியலையா? முதல்ல இங்கே சாப்பிடுறதா சாப்பிடு, இல்ல அப்புறம் சாப்பிடுறேன்னா குடுத்துட்டு போயிடு. இப்பவே சாப்பிடுறேன் அத்தை அப்படின்னு சொல்லி சாப்பிட ஆரம்பிச்சா. இப்படி சாப்பிடணும்னு முடிவெடுத்து கொஞ்ச நேரத்திலேயே எல்லா பழத்தையும் சாப்பிட்டு முடிச்சிட்டா. இங்க பாரு மருமகளே, சாப்பிடுறேன்னு சொன்னவங்கள நம்ம தடுக்கவே கூடாது. அதுக்குன்னு யாரு அதிகமா சாப்பிடுறாங்கன்னு அவங்கள சாப்பிட விடக்கூடாது. இப்போ எல்லா பழத்தையும் எடுத்து சாப்பிடுறேன் அப்படின்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம், அது தவிர அளவோட சாப்பிடுறது ரொம்ப நல்லது. நீ எந்த விஷயத்துலயும் கூட பிஸ்னாரியா இருந்தா நான் ஒன்னும் சொல்ல மாட்டேன். அதுலயும் நீ சாப்பிடுற விஷயத்திலே பிஸ்னாரியா இருந்தா நான் பாத்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். இப்பவாவது உன்னோட பழக்கத்தை மாத்திக்கோ, இல்லைன்னா நான் உன்னை இப்படியே விட மாட்டேன். மாமியாரோட பேச்ச கேட்ட உடனே மருமக யோசிக்க ஆரம்பிச்சா. மாமியார் சொன்னது கூட உண்மைதானே அப்படின்னு யோசிச்சு மாமியார்கிட்ட மன்னிப்பு கேட்டா. அன்னையிலிருந்து மாமியார் மருமக 2 பேரும் சந்தோஷமா வாழ்ந்தாங்க. இப்படி மருமக எல்லா விஷயத்திலயும் பிஸ்னாரியா இருந்தா கூட சாப்பிடுற விஷயத்துல மட்டும் பிஸ்னாரியா இருக்க கூடாதுன்னு முடிவு பண்ணா. மருமகளோட மாற்றத்தை பார்த்து வீட்டுல இருந்தவங்க கூட சந்தோஷம்.
டெய்லி வீட்ல இருக்கிற 10-15 பேருக்கு மட்டும் இல்லாம வேலைக்காரங்களுக்கும் சமைச்சு போடணும். டெய்லி எல்லாருக்கும் சமைச்சு போட்டு போட்டு எனக்கு முடியல, என்னால முடியாதுங்க. இப்படி ராதம்மா அவங்களோட கஷ்டத்தை அவங்க புருஷனான கிரீஷங்கிட்ட சொன்னாங்க. என்னடி சொல்ற? இந்த வீட்ல எல்லாமே எங்க அம்மா தான் சமைக்கிறாங்க. உன் மூஞ்சிக்கு ஒரு தடவையாச்சு நீ சமையல் ரூமு பக்கம் போயிருப்பியாடி? உப்புக்கும் சர்க்கரைக்கும் வித்தியாசம் தெரியாதவ நீ. உங்ககிட்ட என்னைக்காவது எங்க அம்மா சமைக்க சொல்லியிருக்காங்களாடி? அது வந்து நான் நைட்டு கனவு கண்டேங்க, அத்தைக்கு வயசாகி வீட்டு வேலை எல்லா வேலையும் நானே செய்யற மாதிரி. ரொம்ப நல்லது. அந்த மாதிரி ஏதாவது நடந்தா நான் தாண்டி சந்தோஷமா இருப்பேன். தம்பி பொண்ணு அப்படின்னு கூட்டிட்டு வந்து எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்து என் மண்டையிலேயே உக்காந்து நீ மசாலா அரைக்கிற. இப்போ அந்த ருணத்தை தீர்க்க வேண்டிய நேரம் வந்துருச்சு போல. அதனாலதான் இந்த மாதிரி சிக்னல் கனவெல்லாம் வருது. ஐயோ, சும்மா என்ன பயப்படுத்தாதீங்க. எனக்கு அதெல்லாம் முடியுமாங்க? இங்க வீட்டு வேலை செய்யறதுக்கு வேலைக்காரங்களை யாரையாவது வச்சுக்கலாங்க. என்னது வேலைக்காரங்களை வச்சுக்கணுமா? என்னைக்காவது நம்ம வீட்டுல சாப்பிடுற பொருளை வெளியே இருந்து வாங்கிட்டு வந்திருப்போமா? வீட்டுல சமைச்சு சாப்பிட்டாதான் உடம்புக்கும் நல்லது. என்ன ஆரோக்கியமோ என்னவோ, இத்தனை பேருக்கு நான் சமைக்கணும்னா அந்த சமையல் ரூம்லயே பெட்டு போட்டு படுத்துக்கணும். அப்போ இவ்வளவு நாளா எங்க அம்மா செய்யும்போது இத பத்தியெல்லாம் நீ யோசிக்கலையா? நல்லா குளிச்சு எந்திரிச்சு லேட்டா தூங்கி எந்திரிச்சு எங்க அம்மா கிட்ட வந்து அத்தை எனக்கு மெலிசா தோசை சுட்டு கொடுங்க, வெள்ளையா இட்லி சுட்டு கொடுங்கன்னு எங்க அம்மா கையால எவ்வளோ வேலைய வாங்கிக்கிற நீ. சரி, இருந்தாலும் நீ கவலைப்படாத, எங்க அம்மா நல்லா தானே இருக்காங்க. நீ விடியற வரைக்கும் நல்லா படுத்து தூங்குப்போ அப்படி சொல்லி கிரீஷும் கோவமா அங்கிருந்து கிளம்பி போயிட்டான். ஒரு நாள் ராதாவோட அத்தையான சுகுணா கால் தவறி கீழே விழுந்துட்டாங்க. ஏங்கம்மா இந்த வயசான காலத்துல நீங்க இவ்ளோ வேலை செய்றீங்க, உங்க காலு ஃப்ராக்சர் ஆயிருக்கு, நீங்க 6 மாசமானா ரெஸ்ட் எடுக்கணும். ஐயோ, 6 மாசமா? 6 மாசம் அப்படின்னு சொன்னா இந்த வீட்ல யாருங்க சமைச்சு போடுவா? உங்களுக்கு தெரியும்ல, எங்களது கூட்டு குடும்பம், பெரிய குடும்பம். அதான் இந்த வீட்ல வேலை செஞ்சுக்கிட்டு உங்களை பாத்துக்கிறதுக்கு அவ்வளோ பேர் இருக்காங்கல்ல. நீங்க ரெஸ்ட் எடுங்க. அதான் உங்க மருமக இருக்கால, எல்லாருக்கும் சமைச்சு போடுவாங்க. கிரீஷும் உங்க அம்மாவை பத்திரமா பாத்துக்குங்க அப்படி சொல்லி டாக்டர் சுகுணா காலுக்கு கட்டு போட்டு அங்கிருந்து கிளம்பிட்டாங்க. டாக்டர் சொன்ன விஷயத்த கேட்டல, இப்போ சமையல் அறைக்குள்ள போய் உன்னோட பொறுப்பை கையில எடுத்துக்கிட்டு சமைக்க ஆரம்பிப்போ அப்படின்னு நக்கலா சொன்னான். மருமகளுக்கு என்ன செய்யணும்னு தெரியாம நேரா கிளம்பி சமையல் ரூமுக்குள்ள போனா. என்ன இது சமையல் அறையா? பாக்குறதுக்கு பாத்திரம் கடை மாதிரி இருக்கு. இந்த வீட்ல எந்தெந்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு பாக்குறதுக்குள்ள தலை சுத்திரம் போல. இங்க பாருமா ராதா, எனக்கு வெளியே போக நேரமாயிடுச்சு, போய் டிஃபன் கொண்டு வரியா?
சரிங்க மாமா, கொஞ்ச நேரம் உட்காருங்க, இப்ப வரேன் அப்படின்னு சொல்லி உள்ள போய் 2 இட்லி போட்டு சட்னி போட்டு வந்து கொடுத்தா. என்னம்மா ராதா, இன்னைக்கு நான் இட்லி சாப்பிட மாட்டேன்னு தெரியாதா? சமையல் அறைக்குள்ள போய் மெலிசா ஒரு தோசை சுட்டுட்டு வாமா அப்படின்னு மாமா சொன்ன உடனே ராதா சமையல் அறைக்குள்ள வந்து, ஆமா என்னன்னைக்கு யார் யாரு என்னென்ன சாப்பிடுவாங்கன்னு எனக்கு என்ன தெரியும், கொடுத்ததை சாப்பிடணும் தானே அப்படின்னு திட்டிக்கிட்டே சுட்டா. இப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு டிஃபன் கேட்ட உடனே ராதாம்மா ஹோட்டல்ல செய்யற மாதிரி சமையல் அறையில நின்னு செஞ்சுக்கிட்டே இருந்தா. அம்மா ராதா, மத்தியான நேரத்துல எல்லாருமே சாப்பாட்டுக்கு வந்துருவாங்க, அதனால நிறைய சமையல செஞ்சு வைமா. எல்லாருமே குழம்பு இல்லைன்னா சாப்பிடவே மாட்டாங்க, பெரியவன் பொரியல் இல்லைன்னா சாப்பிட மாட்டான், பசங்க தொட்டுக்க எதுவுமே இல்லைன்னா சாப்பிட மாட்டாங்க அப்படின்னு சுகுணம்மா யார் யாரு என்னென்ன சாப்பிடுவாங்க அப்படின்னு ஒரு பெரிய லிஸ்டையே கொடுத்தாங்க. அதை கேட்ட உடனே ராதாம்மாவுக்கு என்ன செய்யணும்னே தெரியல. சமையல் அறைக்குள்ள வந்து சமைக்க ஆரம்பிச்சா. இப்படி ராதம்மா கொஞ்ச நாளா சமையல் அறைக்குள்ளே நின்னுக்கிட்டு சமைச்சுக்கிட்டே இருந்தா. ஐயோ, இப்படியே நான் இங்கே நின்னு சமைச்சுக்கிட்டு இருந்தா இதுவே என்னோட ரூம் ஆகி போயிடும். அர்ஜென்ட்டா இந்த பிரச்சனைக்கு ஏதாவது ஒரு பரிகாரம் செஞ்சே ஆகணும் அப்படின்னு ராதா யோசிச்சுக்கிட்டு இருக்கும்போது அவளோட மச்சனான வேணு அங்க வந்தான். அண்ணி, எனக்கு ரொம்ப பசி எடுக்குது, சீக்கிரமா சாப்பாடு கொடுங்க, சாப்பிட்டு வேலைக்கு வேற போகணும் அப்படின்னு சத்தம் போட்டு கேட்டா. அப்போ ராதாவுக்கு ஒரு யோசனை வந்தது. உடனே வேணுவுக்கு சாப்பாடு போட்டு தன்னோட புருஷனான கிரீஷுகிட்ட இப்படி சொன்னான். ஏங்க, உங்க தம்பிக்கு தான் படிப்பு முடிஞ்சு போச்சுல்ல, அது மட்டும் இல்லாம வேலை கூட செய்யறாரு, வீட்டுல ஒரு நல்ல காரியம் நடந்து எவ்வளவு நாளாச்சு, உங்க தம்பிக்கு ஒரு நல்ல பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கலாங்க. இவ்வளோ நாளுக்கு இன்னைக்குதான் ஒரு உருப்படியா ஒரு வேலை சொல்லியிருக்கேன். சரி, நம்மளுக்கு தெரிஞ்சவங்க புரோகிதரு எல்லாருக்கிட்டையும் இந்த சம்மதத்தை பத்தி சொல்லி பாக்குறேன் அப்படின்னு சொன்ன உடனே அந்த வார்த்தையை கேட்டு ராதாம்மா ரொம்பவே சந்தோஷப்பட்டா. ஆஹா, என் மச்சனனுக்கு கல்யாணத்தை செஞ்சு வச்சுட்டு வரப்போற மருமக கையால எல்லா வேலையும் செய்ய வைக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு மனசுக்குள்ள ரொம்பவே சந்தோஷப்பட்டா. கிரீஷன் சொன்ன மாதிரி வேணுவுக்கும் ஒரு நல்ல சம்மந்தத்தை பார்த்தாங்க. அந்த பொண்ணுகிட்ட நான் தான் முதல்ல பேசுவேன், பொண்ணுகிட்ட நான் தனியா பேசணும். ஏண்டி, பொண்ணுகிட்ட தனியா பேச வேண்டியது நீ இல்லடி, என் தம்பிடி. அப்பா, எனக்கு தெரியுங்க, இவ்ளோ பெரிய வீட்டுக்கு மருமகளா வரப்போறா, அதுலயும் நாங்க 2 பேரும் ஒரே வீட்டு மருமகங்க, எவ்வளோ உஷாரா இருக்கணும், உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாது, எல்லாத்தையுமே நானே பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி, ஏமா உனக்கு எல்லா சமையல் செய்ய தெரியுமா? ஒரே தடவை 20 பேருக்கு சமையல் செய்வியாமா?
ஐயோ, எனக்கு சமைக்க தெரியாதுங்க. நான் நிறைய படிச்சிருக்கேங்க. வேலைக்கு போகணும்னு தான் பாக்குறேன். ஆனா வீட்ல வேலைக்காரங்களை வச்சுக்கலாம்ல? ஆ, அதெல்லாம் எங்களுக்கு தெரியாதா? இது என் வீட்டு மருமகளா வந்தா நான் தான் காலம் முழுக்க சமையலறைக்குள்ளேயே இருக்கணும். சரிடி அம்மா அப்படின்னு கிரீஷத்துக்கிட்ட வந்தா. என்னடி பொண்ணு ஓகேவா? என்னங்க ஓகே, வாங்க கிளம்பி போலாம். எங்க தான் வேலைக்கு போனாலும் புருஷன் பொண்டாட்டிக்கு நல்லபடியா சமைக்க தெரியுமான்னு தான் கேட்டுக்கிட்டு இருந்தாங்க. அந்த விஷயத்த எல்லாம் புரிஞ்சுக்கிட்ட கிரீஷம், உனக்கேத்த மருமகளை கூட்டிட்டு வர, அப்பதான் உனக்கு புத்தியே வரும் இரு அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே பொண்ணு பாக்குறதுக்கு முன்னாடியே கிரீஷம் பொண்ணு வீட்டுக்கு போய், இங்க பாருமா, நாளைக்கு உன் வீட்டுக்கு பொண்ணு பார்க்க வருவாங்க. அவங்க வந்து உனக்கு சமைக்க தெரியுமான்னு கேட்டா எல்லா சமையலும் ரொம்ப நல்லா சமைப்பேன்னு சொல்லணும். எதுக்கு என்னன்னு மட்டும் கேட்க கூடாது. மத்த விஷயத்த அப்புறமா உனக்கு சொல்றேன். ஐயோ, எனக்கு சமைக்கிறதுக்கெல்லாம் தெரியாதுங்க. ஓஹோ அப்படியா, அதுதானே எனக்கும் தேவையானது. கிரீஷன் சொன்ன மாதிரி எல்லா வேலையும் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கிற சுவாதி எனக்கு சமையல் செய்ய தெரியாதுன்னு சொன்னா. அதனால ராதம்மா எல்லாத்தையும் புரிஞ்சுக்கிட்டு கல்யாணத்துக்கு ஒத்துக்கிட்டா. அப்பா அம்மா, இனிமே நான் இந்த சமையலறைக்குள்ள வரமாட்டேன். நீ தான் விதவிதமா சமையல் செஞ்சு கொடுக்கணும். மாமா இன்னைக்கு உப்புமா சாப்பிடுவாரு, உங்க மாமா இன்னைக்கு தோசை சாப்பிடுவாரு. யாருக்கு என்னென்ன வேணும் அப்படின்னு ராதம்மா லிஸ்ட் போட்டு கொடுத்திருந்தாங்க. சரிக்கா, இப்பவே செஞ்சு கொடுக்கறேன் அப்படின்னு சமையலறைக்குள்ள போய், ஐயோ சமையல் தெரிலனாலும் தெரியும்னு பில்டப் கொடுத்து உள்ள வந்துட்டேனே, இப்ப என்னதான் பண்றது அப்படின்னு யோசிச்சு ஹோட்டலுக்கு போய் எல்லாருக்கும் ஹோட்டல்ல இருந்து டிஃபனை கொண்டு வர்றதுக்காக போயிருந்தா. சுவாதி, எல்லாருக்கும் கொஞ்சம் டிஃபன் செய்யுமா, பாவம் எல்லாரும் பசியில அப்படியே உக்காந்துருக்காங்க, நீங்களும் வாங்க சாப்பிடலாம். ஐயோ அதெல்லாம் பரவாயில்லக்கா, அதெல்லாம் நானே பாத்துக்கிறேன். இப்படி நேரத்துக்கு நேரத்துக்கு ஹோட்டலுக்கே போய் சமையலை எடுத்துட்டு வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தா. ஐயோ இப்படியானா என்னதான் பண்றது? ஹோட்டலுக்கு அப்படின்னா காசும் போவோம், இங்க அப்படின்னா பயமாவும் இருக்கும் அப்படின்னு யோசிச்சுக்கிட்டே எல்லாரையும் கூப்பிட்டு, அக்கா என்ன மன்னிச்சிடுங்க, எனக்கு சமையல் செய்யவே தெரியாது அக்கா அப்படின்னு உண்மைய சொன்னா. அந்த வார்த்தையை கேட்டு ராதா மயக்கம் போட்டு கீழே விழுந்துட்டா. என்னங்க நீங்க செய்யற வேலை? ஒவ்வொரு நாளும் எல்லாரும் சமையல் செஞ்சு கொடுன்னு சொன்னா உனக்கு எல்லாமே செய்ய தெரிஞ்சாலும் செய்ய முடியாதுன்னு உக்காந்துருந்தல, அதுக்குதான் இந்த மாதிரி செஞ்சேன் அப்படின்னு சொன்னா. ராதம்மா முக்கிக்கிட்டு திணறிக்கிட்டு எல்லாருக்கும் சமையல் செய்ய ஆரம்பிச்சா. இப்படி கொஞ்ச நாள்லயே சுவாதி கூட சமையல கத்துக்கிட்டு ஹோட்டல ஆரம்பிச்சாங்க.